World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
நமது நாமக்கல் மாவட்ட ஜோதிட நல சங்கத்தின் செயலாளரான திரு ஸ்ரீ சக்தி குரு அவர்கள் பாரம்பரிய ஜோதிடத்தில் பலன் கூறும் நுட்பங்கள் என்ற தலைப்பில் உரையாற்றுகிறார். அவரை உரையாற்றும்படி அன்போடு அழைக்கின்றேன்.
ஜோதிட சான்றோர்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். பாரம்பரிய ஜோதிடத்தில் பலன் கூறும் நுட்பங்கள். இப்போ இன்னைக்கு ஜோதிடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு முறைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்திருக்கு. ஒவ்வொரு முறையும் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தை எளிமைப்படுத்துகிறது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கடினமாக இருக்கக்கூடிய இந்த ஜோதிட சாஸ்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா எளிமையாக பலன் கூறுவதற்கு என்னென்ன வழிமுறைகள்னு ஒவ்வொருத்தரும் கண்டுபிடிச்சு ஆராய்ச்சி பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பேசாமல் இருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும், எல்லாரும் அமைதியாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்க்கும் பொழுது நம்மளுடைய இதுவரைக்கும் வந்து விழாவில் கலந்து கொண்டவர்களுக்கு பஞ்சாங்கமும் பொன்னாடையும் இருக்கு. அவசியம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எனக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து சூரிய ஜெயவேல் ஐயா வந்திருக்காரு. குருநாதர் தங்கபாண்டியன் ஐயா அவனுடைய அற்புதமான பேச்சை கேட்கலாம். பவளக்கண்ணன் ஐயா வந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு விழாவில் 6 மணி வரைக்கும் ஜோதிட சுவைச்சிட்டு தான் இப்போ எப்படி வயிறார உண்டமோ அதே மாதிரி அற்புதமாக சுவைச்சிட்டு தான் எல்லாரும் போகணும். யாரும் நடுவுல எல்லாம் போயிடக்கூடாது. அதையும் சொல்லிடுறேன். 3 மணிக்கு போறேன், 3:30 மணிக்கு போறேன். இன்னைக்கு ஒரு நாள் நம்மளாம் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துல சந்திக்கிறோம். 6 மணி வரைக்கும் எல்லாரும் இந்த ஜோதிட விஷயங்களை கேட்டு பயன்பெற்று செல்லுமாறு நம்மளுடைய நாமக்கல் மாவட்ட ஜோதிட நல்வாழ்வு சங்கம் அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். இந்த பாரம்பரிய ஜோதிடத்தில் பல்வேறு முறைகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இப்போ அதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரக அவஸ்தை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் இருக்கு. கிரக அவஸ்தை அப்படின்ற இந்த கிரக அவஸ்தையை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா யார் இப்ப பலன் பார்க்கறதுன்றது எப்படியும் தெரியாது. ஏதோ திசை புத்தி காலகட்டங்கள் நடக்கும் பொழுது இந்த கிரக அவஸ்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த திசா புத்தி காலகட்டங்களில் ஒரு கிரகம் என்ன அவஸ்தையில இருக்கு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வச்சு பலன் சொல்றது நடைமுறையில் போயிட்டு இருக்கு. திசா புத்திக்கு மட்டும்தான் பலன் பார்க்குறோம். இதை நம்ம வந்து ஒவ்வொரு பாவகத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரக அவஸ்தையை வச்சு பலன் பார்க்க முடியும். இதை நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். பண்ணி பார்த்தோம்னா மிக அற்புதமான ரிசல்ட் வந்து இந்த கிரக அவஸ்தையில வந்து இருக்கு. இப்போ கிரக அவஸ்தைனா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு சில பேருக்கு இந்த புதியதாக கத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாமையும் இருக்கலாம். இப்போ ஒரு ராசி வந்து பார்த்தீங்கன்னா 30 டிகிரி அப்படின்றது தெரியும். இந்த 30 டிகிரியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5 கூறா பண்ணணும். ஒரு ராசியை 5 கூறா பண்ணணும். இந்த 5 கூறா பண்ணி அதை ஒவ்வொரு கூறுக்கும் 6 டிகிரி நிர்ணயம் பண்ணியிருக்காங்க நம்மளுடைய முன்னோர்கள்.
0ல இருந்து 6 டிகிரி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பால்ய அவஸ்தை அப்படின்றாங்க. 7 டிகிரியிலிருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா 12 டிகிரி வரைக்கும் கௌமார அவஸ்தை. 13 டிகிரியிலிருந்து வந்து பாத்தீங்கன்னா 18 வரைக்கும் யவன அவஸ்தை. 19 டிகிரியிலிருந்து வந்து பாத்தீங்கன்னா 24 டிகிரி வரைக்கும் விருத்த அவஸ்தை. 25 டிகிரியிலிருந்து 30 டிகிரி வரைக்கும் மிருத்யு அவஸ்தை அப்படின்னு சொல்லியிருக்கோம். இது வந்து ஒற்றைப்படை ராசிகளுக்கு அப்படியே நேரா வந்துரும். ஒற்றைப்படை ராசிகள்னா என்னன்னு தெரியும். மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், ஒற்றைப்படை ராசிகள். இரட்டைப்படை ராசிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன வரும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா அந்த 0ல இருந்து 6 டிகிரி வரைக்கும் மிருத்திய அவஸ்தை வந்துடும். இரட்டைப்படை ராசிகளுக்கு அப்படியே தலைகீழா வந்துடும். அப்படியே 7ல இருந்து 12 டிகிரி வரைக்கும் இரட்டைப்படை ராசிகளுக்கு என்ன வந்துரும் பாத்தீங்கன்னா விருத்தி அவஸ்தையா வந்துடும். அப்படியே 13 டிகிரியில இருந்து 18 டிகிரி வரைக்கும் என்ன வந்துரும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா யவன அவஸ்தையா வந்துடும். 19 டிகிரியில இருக்க 24 டிகிரி வரைக்கும் வந்து பார்க்கும்போது கௌமார அவஸ்தையா வந்துடும். 25 டிகிரியில இருந்து 30 டிகிரி வரைக்கும் வந்து பால அவஸ்தை அப்படின்னு சொல்லி வந்துடும். இந்த பால்ய அவஸ்தை அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா குழந்தை பருவம். ஒரு கிரகம் வந்து அவஸ்தைனா எல்லாரும் ஏதாவது கஷ்டப்படுத்துறது, துன்பங்கள், போராட்டம், பிரச்சனையாட்டுக்குதெல்லாம் நினைக்க வேண்டாம். கிரகங்கள் ஒரு குழந்தை பருவத்திலிருந்து முதுமை அடைந்து இறக்கம் நிலை வரைக்கும் எப்படி வந்து அந்த பாவத்துல உட்கார்ந்துருக்கு, அது எப்படி செயல்படும் அப்படின்றத அந்த அவஸ்தைகள் தான் மிக துல்லியமா சொல்லும். எனக்கு தெரிஞ்சு ஒரு கதை ஒண்ணு படிச்சேன். அதாவது வந்து தேவர்கள் ஒரு யாகாதி யாகம் வந்து பாத்தீங்கன்னா பண்றாங்க. அந்த யாகாதி யாகங்கள் பண்ணக்கூடிய வேலையில குரு பார்க்க ஒரு லக்னம் அமைச்சு பண்றாங்க. குரு பார்க்க ஒரு லக்னம் அமைச்சு பண்ணும் பொழுது அந்த யாக நிகழ்வுகளோ அந்த சுபகாரியங்கள் தடைப்பட்டு நின்று போயிருது. இப்ப எல்லா தேவமார்கள் குருமார்களும் ஒன்று கூடி எப்படி வந்து பாத்தீங்கன்னா இந்த சுபகாரியங்கள் குரு பார்க்க இருந்தும் இந்த சுபகாரியம் நின்று போனது அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து தேவ குரு பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நீங்க சொன்னதெல்லாம் வந்து நீங்க பண்ணதெல்லாம் கரெக்டு தான், இந்த குரு வந்து என்ன அவஸ்தையில இருக்கான்றதை நீங்க பார்க்கவே இல்லை. இந்த குரு வந்து என்ன அவஸ்தையில இருக்காருன்னு நீங்க வந்து பார்க்கவே இல்லை. ஏன்னா குரு பகவான் என்ன அவஸ்தையில இருக்காருன்னா விருத்தாத்திய அவஸ்தையில இருக்கார். விருத்தம்னா என்னது? வயதான அவஸ்தை, வயதானவர்கள் அப்படின்ற. இப்ப வயதானவர்களுக்கு பார்வை இருக்குமா? இருக்காது. அப்ப விருத்த அவஸ்தையில் குரு இருந்து பார்க்கக்கூடிய பாவம் கண்ணு தெரியாது, குருட்டு பாவம் ஆயிரும். என்ன ஆயிரும்? குருட்டு பாவம். இதை நம்ம பார்க்கறது இல்லை. அதனாலதான் இந்த யாகாதி யாக சுப நிகழ்வுகள் வந்து தடைப்பட்டு நின்று போனதுன்னு சொல்லி விளக்கம் கொடுக்குறாங்க. இப்ப அவஸ்தையை பத்தி எல்லாருக்கும் தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், இது எந்த அளவுக்கு இது பயன்படுது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அதுல வந்து பாத்தீங்கன்னா பாலாவஸ்தைங்கிறது குழந்தை பருவம், கௌரவ அவஸ்தைங்கிறது விளையாட்டு பருவம், யவன அவஸ்தை அப்படின்றது இளைஞருடைய பருவம், விருத்த அவஸ்தைங்கிறது வயோதிகர்களுடைய நிலை, மிருத்திய அவஸ்தை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா மரண நிலை, அதாவது இறப்பு நிலை அப்படின்னு சொல்லி நம்ம பிரிச்சிருக்காங்க. ஒரு ராசியை 5 கூறாக்கி ஒவ்வொரு கூறுக்கும் 6 டிகிரியா நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. ஒற்றைப்படை ராசிக்கு அப்படியே நேரில இருந்து மேல இருந்து கீழே வரும், இரட்டைப்படை ராசிக்கு கீழே இருந்து மேலே வரும். இதை இந்த சொல்லக்கூடிய விதி அவ்வளவுதான். இதை வச்சுக்கிட்டு இப்ப பலன் பார்க்கிறோம். இப்ப இது எதுக்காக வந்து பாத்தீங்கன்னா யூஸ் பண்றோன்றதை என்னுடைய அனுபவத்துல நான் பார்த்த சில விதிகளை உங்களுக்கு சொல்றேன். அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி ராகு கேது விருத்த அவஸ்தையில் இருக்கக்கூடாது. ஜோதிட நூல்கள் சொல்லக்கூடிய விஷயம், சனி ராகு கேது விருத்த அவஸ்தையில் இருக்கக்கூடாது. சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா கௌமார அவஸ்தையிலையும் மரண அவஸ்தையிலையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுது. புதன் குரு சூரியன் மரண அவஸ்தையில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுது. சந்திரன் பால்ய அவஸ்தையில் இருக்கக்கூடாது. இந்த விதிகளை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஏன்னா இது மூல நூல்களில் சொல்லப்பட்ட விதிகள். இது நமக்கு பலன் பார்க்கறதுக்கு இதை கொஞ்சம் நம்ம மெமரியில வச்சுக்கிட்டோம் அப்படின்னாவே ஈஸியா இருக்கும். இப்போ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா என் அனுபவத்துல பார்த்த சில விஷயங்களை மட்டும் சொல்றேன். தனுசு லக்னம், இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த தனுசு லக்னத்துக்கு 9 10 கூடிய சூரியனும் புதனும் பரிவர்த்தனையும் அடைஞ்சிருக்கு. 10ஆம் பாவத்தில் ராகு இருக்கு. 10ஆம் பாவத்தில் ராகு இருக்கு. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒற்றைப்படை ராசியா இரட்டைப்படை ராசியா? 10ஆம் பாவம் தனுசுக்கு 10ஆம் பாவம் இது கன்னி. கன்னி என்ன ராசி? இரட்டைப்படை ராசி. இப்ப இரட்டைப்படை ராசியில வந்து பாத்தீங்கன்னா ராகு இருக்கக்கூடிய டிகிரி 14 டிகிரியில இருக்கு. இப்ப இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா 12 டிகிரி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த வயோதிக இறப்பு நிலை, அப்புறம் வந்து வயோதிக நிலை வந்துடும். 12 டிகிரிக்கு மேல வந்து யவன நிலை வந்துடும், யவன அவஸ்தை. அப்ப இந்த ராகு எங்க இருக்காருன்னா யவன அவஸ்தையில் இருக்கார். யவன அவஸ்தையில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் முழுமையான பலனை செய்யுங்கிறான். யவன அவஸ்தையில் இருக்கக்கூடிய கிரகம் முழுமையான பலனை செய்யும். இந்த ஜாதகருக்கு ராகு திசை ரன்னிங்ல இருக்கு. ராகு திசை ரன்னிங்ல இருக்கு. புதன் புத்தி ரன்னிங்ல இருக்கு. மிகப்பெரிய ஒரு அரசு உத்தியோகமான காவல்துறையில் டிஎஸ்பி பதவியில எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி ஜாப் போயிட்டார். ஓகேங்களா? இப்ப எவ்வளவு ஒரு தெளிவாக அந்த திசை புத்தியும் இந்த அவஸ்தையும் வச்சு நம்ம கனெக்ட் பண்ணி ஜோதிடத்தை சொல்ல முடியுது. ஓகேங்களா? அதே மாதிரி இன்னொரு உதாரணம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு துலாம் லக்னம். இவருக்கு வந்து 2ல் ராகு இருக்கு. துலாம் லக்னத்திற்கு 2ல் ராகு, இது இரட்டைப்படை ராசி.
ராகு வந்து பாத்தீங்கன்னா 19 டிகிரியில வந்து கௌமார அவஸ்தையில இருக்கு. ராகு திசை நடக்குது, உயர் பதவி, அரசாங்கத்தில் உயர்ந்த உத்தியோகம் அமையுது. அப்ப நமக்கு நடக்கக்கூடிய திசாநாதன் பால்ய அவஸ்தை, கௌமார அவஸ்தை, யவன அவஸ்தையில் இருந்து திசை புத்திகள் நடந்தால் மிக அற்புதமான பலனை தரும், எந்த கிரகமா இருந்தாலும் சரி. ஓகேங்களா? அப்ப ரெண்டு அவஸ்தையில இருக்கக்கூடாது, விருத்த அவஸ்தையிலையும் மிருத்தி அவஸ்தையிலையும் இருக்கக்கூடாது அப்படின்றத நீங்க பார்த்துக்குங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை ஜாதகம். இதை நீங்க எல்லா ஜாதகத்துக்கும் அப்ளை பண்ணலாம். ஒரு குழந்தையோட ஜாதகம் 5 முறை அவங்க அப்பா வந்து பஞ்சாயத்து தலைவராக இருக்கார். 5 முறை அவங்க அப்பா பஞ்சாயத்து தலைவராக இருக்கார். மேச லக்னம், மேச லக்னத்திற்கு 9ஆம் இடம் தனுசு. அப்ப நம்ம தனுசுக்கு 10ஆம் இடத்தை எடுத்துக்குவோம். தனுசுக்கு 10ஆம் இடத்தை எடுத்துக்குவோம். 10ஆம் அதிபதி யாரு? தனுசிற்கு 10ஆம் அதிபதி புதன். அவர் எங்க இருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா புதன் 14 டிகிரியில வந்து துலாம்ல இருக்கார். துலாம்ல இருக்கார். இந்த 14 டிகிரிங்கிறது ஒற்றைப்படை ராசினால் என்ன ஒண்ணு வந்துடும், யவனாவஸ்தையில வந்துடும். அப்ப வந்து 9ஆம் மேஷ லக்னம் பையனுடைய ஜாதகம், அவங்க அப்பா வந்து எது? தனுசு. தனுசுக்கு 10ஆம் அதிபதி புதன் லாபஸ்தானத்தில் இருந்து யவனாவஸ்தையில் இருக்காரு. அவங்க அப்பாவுக்கு தொழில் ஸ்தானம் லாபஸ்தானத்தில் இருந்து யவனாவஸ்தையில் இருப்பதால் 5 முறை அவர் தான் பஞ்சாயத்து தலைவர். அப்ப பாருங்க, அந்த 100% அதாவது வந்து பால்ய அவஸ்தை கால் பங்கு பலன் தருங்கிறான், கௌமார அவஸ்தை அரை பங்கு பலன் தருங்கிறான், யவனாவஸ்தை 100% பலன் தருங்கிறான். அப்ப யவனாவஸ்தையில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் 100% அவருக்கு பலனை தெரிஞ்சிருந்தனால 5 வருடம் 5 முறை பஞ்சாயத்து தலைவராக இருக்காரு. அப்ப நம்ம வந்து ஜாதகருக்கு மட்டும்தான் வந்து இந்த அவஸ்தையை யூஸ் பண்ணுன்ட்டு இல்லை, ஒவ்வொரு பாவத்திற்கும் அவஸ்தை யூஸ் பண்ணலாம். அதை தான் வந்து பாத்தீங்கன்னா விளக்கமா எழுதிட்டு வந்திருக்கேன். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்ப லக்னம் ஒரு ஜாதகத்துல 4ஆம் இடம் தாய்ஸ்தானம். ஒரு குழந்தை ஜாதகம், பெண்ணோட ஒரு பெண் குழந்தையினுடைய ஜாதகம் கும்ப லக்னம். 4ஆம் இடம் தாய்ஸ்தானம் ரிஷபம். ரிஷபத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 6ல சனி இருக்கார். ரிஷபத்துக்கு 6 துலாமா, அதுல சனி இருக்கார். பாரம்பரிய ஜோதிட விதி என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த குழந்தையினுடைய அப்பா அந்த குழந்தை பிறந்ததுல இருந்து பிரிஞ்சிருக்கார். டைவர்ஸ் கேஸ் போயிட்டு இருக்கு. அவங்க அம்மா வந்து கேஸ் போட்டிருக்கு, ஜீவனாம்ச கேஸ். அப்ப வந்து ஜோதிட நூல் என்ன கூறுதுன்னா, லக்னத்திற்கு எந்த ஒரு லக்னத்திற்கும் 6ஆம் பாவத்தில் சனி இருந்தால் வெற்றி அவர்கள் பக்கமே. எவ்வளவு கோர்ட்டு கேஸ் இருந்தாலும் அடிச்சு தூள் கிளப்பிடுவாங்க, அவங்களுக்கு தான் சாதகம் அமையும். இதை நீங்க நிறைய ஜாதகத்துல செக் பண்ணி பார்க்கலாம். இந்த ரூலை நம்ம ஜாதகருக்கு மட்டும் வச்சு பார்க்க கூடாது. அவங்க அம்மாவுக்கு பார்க்கலாம், அப்பாவுக்கு பார்க்கலாம், மாமனுக்கு பார்க்கலாம், சித்தப்பனுக்கு பார்க்கலாம், பெரிய பொண்ணுக்கு பார்க்கலாம், எல்லாத்துக்குமே பார்க்கலாம். 6ல சனி இருந்துச்சுன்னா ஓகேங்களா? பார்க்கணும், பார்த்து பாருங்க, அவ்வளவு சூப்பரா இருக்கும். இப்ப இந்த கும்பலக்கணத்துக்கு 4ஆம் இட தாய் ஸ்தானம். தாய் ஸ்தானத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா 6ல சனி போய் உச்சம் பெற்றிருக்காரு. அவர் இருக்கக்கூடிய அவஸ்தை வந்து பால்ய அவஸ்தை, 5 டிகிரியில் இருக்கார். சனி புத்தி ரன்னிங்ல போயிட்டு இருக்கு. கண்டிப்பா நீ வழக்குல ஜெயிச்சு உனக்கு நிலம் வந்துருமா, உங்க வீட்டுக்காரோட சொத்து வந்துரும் உன் குழந்தைக்குன்னு சொன்னேன். கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா சொத்து வந்துருச்சு. ஏன்னா பால்ய அவஸ்தையில சனி இருக்கு, பால்ய அவஸ்தையில சனி இருக்கு. இப்ப இது மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மனைவி விவாகரத்தான ஜாதகம் ஒண்ணு, தனுசு லக்னம். தனுசு லக்னம். ஏன்னா நிறைய விளக்கங்கள் ஜாதக கட்டத்தை போட்டு நம்ம நடத்தின லேட் ஆயிரும். சிம்பிளாவே சொல்றேன், உங்களுக்கு புரியுற மாதிரியே இருக்கும். தனுசு லக்னம், 7ஆம் அதிபதி புதன் ரிஷபத்துல மிருத்தி அவஸ்தையில இருக்காரு. பாரம்பரிய ஜோதிட நூல் என்ன சொல்லுதுன்னா, 7 குடைவன் 6ல் இருந்தால் மனைவி விவாகரத்தாய். இது ரூல், இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். நிறைய பேருக்கு லக்கணத்துக்கு 7 குடையவன் 6ல இருந்து நல்லா சிறப்பா வாழ்றவங்களும் இருக்காங்க. ஜோதிடத்துல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா எடுத்தமா போட்டமா கவுத்தமான்னு பலன் சொல்லிடவே கூடாது, பிராக்டிக்கலா பார்க்கணும். ஓகேங்களா? அப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா புதன் வந்து 6ல போய் இருக்காரு. இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த புதன் வந்து ரிஷபத்துல 5 மிருத்திய அவஸ்தையில வந்து பாத்தீங்கன்னா இருக்கார். ரிஷபத்துல மிருத்திய அவஸ்தையில இருக்கார். அப்ப 7 கூடையவன் மிருத்திய அவஸ்தையில ரிஷபத்துல ரெட்டப்பட ராசினால முன்னாடி 5 டிகிரிலேயே மிருத்திய அவஸ்தை வந்துருது. மனைவி பிரிஞ்சுட்டாங்க, டைவர்ஸ், கன்ஃபார்ம் டைவர்ஸ் சொல்லிடலாம் இல்லையா? ஏன்னா மிருத்திய அவஸ்தையில இருக்கு. மிருத்தினா என்னது? இறப்பு நிலை அப்படின்றாங்க. இப்ப அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா இவருக்கு வந்து சனி திசை ரன்னிங்ல இருக்குது. சனி போய் எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா கடகத்தில் இருக்காரு. கடகத்தில் தனுசு லக்கணத்திற்கு கடகத்தில் சனி இருக்கார். இந்த சனியும் போய் என்ன போயிருக்காருன்னா அவரும் மிருத்திய அவஸ்தையில இருக்கார். கரெக்டா சனி புத்தியில டைவர்ஸ் ஆயிடுச்சு. அவர் சொல்றாரு என்கிட்ட வந்து, எனக்கும் என் மனைவிக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லைங்க, எப்படி டைவர்ஸ் ஆச்சுன்னு எனக்கும் தெரியலன்னு அந்த குழந்தையோட கூட்டம் வந்து ஒரு பையனோட கூட்டம்னு சொன்னாரு. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஓகேங்களா? அப்ப எந்த அளவுக்கு ஜோதிடம் ஒரு மனிதனுடைய வாழ்வை துல்லியமாக நிர்ணயம் பண்ணுது அப்படின்றத நம்ம பிராக்டிக்கலா பார்க்கலாம். அதே மாதிரி வந்து ரெண்டாம் தாரமா ஒரு கணவரை திருமணம் செய்த பெண் ஜாதகம். இவங்க விருச்சக லக்கணம், 7ஆம் அதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா 9ல இருக்காரு, 9ல இருக்காரு, மிருத்தி அவஸ்தையில இருக்காரு, 6 டிகிரிக்குள்ள, 6 டிகிரிக்குள்ள இருக்காரு. அப்ப வந்து இவங்களுக்கு வந்து ஒரு பெண் ஜாதகத்துல 7ஆம் அதிபதி 9ல போய் பாக்கியஸ்தானத்தில் இருந்தால் சிறப்பான வாழ்வு அப்படின்னு சொல்லுவோம். நம்ம சங்கத்துல நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்துருக்கோம், 7 கூட 9ல இருந்தா 2 தாரம், இந்த எல்லாருக்குமே தெரியும். ஓகேங்களா? அதை இன்னும் கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணி சொல்லணும்னா அது என்ன அவஸ்தையில் இருக்குன்றதை பார்த்தோம்னா தெளிவாக சொல்லிடலாம். இப்போ மிருத்தி அவஸ்தையில இருந்துச்சு. அப்போ இவங்க வந்து ரெண்டாம் தரமாக கல்யாணம் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த விருச்சக லக்னம், விருச்சக லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி சுக்கிரன் வந்து நீச்சம். ஒரு பெண் ஜாதகத்தில் விருச்சக லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன் நீச்சம், 28வது டிகிரியில் இருக்கார் கன்னியில. நம்ம என்ன சொல்லுவோம், 7ல ராகு, 7ல போய் சுக்கிரன் நீச்சம். இப்போ நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இந்த சுக்கிரன் நீச்சமா போயிடுச்சு, 7ல ராகு இருக்குது, மேரேஜ் லைஃப் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றோமா? ஆனா இது சுக்கிரன் போய் என்ன அவஸ்தையில இருக்காரு, பால்ய அவஸ்தையில, குழந்தை பருவத்தில் இருக்காரு. அப்ப அவங்க வீட்டுக்காரோட அந்த அம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. எப்படி? அப்ப எந்த அளவிற்கு இந்த அவஸ்தைகள் ஜோதிடத்திற்கு பலன் உரைக்க நம்மளுடைய பாரம்பரிய ஜோதிடம் வழிவகுத்திருக்குது அப்படின்ற ஒரு அற்புதமான தகவலுடன் நம்மளுடைய குருமார்கள்லாம் பேசியிருக்காங்க. அதனால என்னுடைய இந்த சிற்றுரை முடித்துக்கொண்டு வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
சக்தி குரு 9688974555.
நமது சங்கத்தின் செயலாளர் திரு சக்தி குரு ஐயா அவர்கள் மிகவும் சிறப்பாக உரையாற்றினார்கள். அவர்களுக்கு நமது சங்கத்தின் சார்பாக கௌரவிக்கப்படுகிறது.